இயேசுக்கே மகிமை. நமது பட்டுக்கோட்டையில் அனைத்து திருச்சபைகள் மற்றும் ஊழியர்கள் இணைந்து நடத்தும் நற்செய்தி பெருவிழா. இடம் T E L C மைதானம், பட்டுக்கோட்டை பேருந்து நிலையம் பின்புறம். நேரம் தினமும் மாலை ஆறு மணிக்கு. நாள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினோரு தேதிகளில் ச வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த மூன்று நாள் கூட்டத்திற்காக தேவ செய்தியை பாஸ்டர் ஆ சாமுவேல் ஜெபராஜ், திருநெல்வேலி அவர்கள் வந்து இயேசுனுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இயேசுனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள. இப்படிக்கு கூட்ட ஒருங்கிணைப்பு குழு, பட்டுக்கோட்டை. நன்றி, வணக்கம்.
உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே.